பெங்களூர் பகுதியிலிருந்து கிருஷ்ணான்னு சொல்றேன். நான் எம்ஜிஆர் தீவிர ரசிகன். அவரு நான் சிறு வயசுல இருந்து அவரை ரட்சி அவருக்கு அவர் மேல ஒரு பிரானா இருக்கிறேன். அவர் ஒவ்வொரு படங்களும் பார்த்து மகிமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ஒரு படமும் பார்த்து பிரமிச்சிருக்கிறேன். அவர் நடிப்பும் அவருடைய நடிப்பின் காரியங்கள் எல்லாம் பூமியில எந்த மனுஷனுக்கும் காணப்படாது. அவர் பிறந்து இப்ப மரித்தார். ஆனா இன்னும் மறுபடியும் அவர் பிறந்து வந்தாதான் அந்த வாய்ப்பும் அந்த நடிப்பும் வரும். அவர் குறைந்தது பாருங்க நூத்தி எட்டு வயசு இப்போது. இந்த நாள் நூத்தி எட்டாவது வருஷத்தின் பிறந்த புத்தாண்டு நாள். இந்த பாக்குறீங்களா, இந்த ராமாவர் தோட்டத்திலே அவர் இந்த இடத்துல வாழ்ந்து இந்த இடத்துல பிரவேசித்து இந்த இடத்துல இருந்த ஒரு மனிதன். அந்த மனிதன் என்று சொன்னால் அவரு தெய்வத்துக்கு ஒரு ஈடா கடந்து வரலாம். யாருக்கும் அவர் துரோகம் பண்ணதில்லை. துரோகமா இருக்கிற மனுஷனை கண்டும் அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுப்பார். நல்ல புத்திமதி சொல்லி இந்த ராமாவர் தோட்டத்துல ஒரு அழகு தோற்றமா நடந்திருக்கிறார். அந்த நடக்கதான் நல்லவங்க இருக்கும்போது அவரோட காரியத்தை தெரியாது. ஆனா மறித்து வாழ்றாங்க பாரு, அன்னைக்கு தான் அவங்க செய்த நன்மைகள் அவங்க செய்த காரியங்கள் எல்லா மனுஷங்களும் காணும். இந்த யூடியூப் நிமித்தமா அவர் நூத்தி எட்டாவது வருஷம் பிறந்த நாள். இந்த நாளில இங்க காண்கிறது ராமாவர் தோட்டத்தில ஒரு காரியத்தோட காண்பிருக்கிறோம். இதோ அவர் வாசலை பாருங்க. இந்த வாசலுக்கு முன்பாக பல நன்மையான மனுஷர்கள், சுயமான மனிதர்கள் கடந்து வந்திருக்கிறாங்க. இந்த தோற்றம் மத்த காலத்துல எல்லாம் சொன்னாங்க விரோதமான தோற்றம். இது விரோதமான தோற்றம் அல்ல, இது புத்தியும் புதிய காரியத்தை செய்யற ஒரு தோற்றம். இந்த தோற்றத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு நடிகர் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் இருந்தாலும் சரி, இந்த தோற்றத்துக்கு வரணும்னா ஒரு பெரிய நடக்கத்தோடு வருவாங்க. அந்த நடக்க எதுக்குனாக்கா அடிக்கிறதுக்கல்ல, ஒதுக்கிறதுக்கல்ல, புத்தி சொல்ல. இதை நீங்க பாக்குறீங்களே, அண்ணாவோட நினைவு நாள் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல அவருங்க உட்கார்ந்து இந்த காரியத்தை தொடங்கினார். இந்த தொடக்கம் வந்து சிறு ஒரு காரியம்தான் அண்ணாது. ஆனா அந்த தோற்றம் எல்லாம் அவர் தன் உழைப்பால உழைத்து சம்பாதித்து இந்த தோட்டத்தை உருவாக்கினார். இந்த தோற்றம் என்று சொல்லி பல பேர்களுக்கு நல்லதுதான் செய்திருக்குது இந்த தோற்றம். இந்த தோற்றத்துக்கு வரவங்கனாக்கா எல்லா மினிஸ்டர்களும் பயப்படுவார்களாம், அலறுவார்களாம், நடிகர்கள், டைரக்டர்கள், ப்ரொடியூசர்கள் அப்படி நடுங்கி போவார்களாம். ஆனா அந்த தோற்றம் போனாக்கா என்னடா நடக்குன்னு அந்த என்ட்ரன்ஸ்ல அவங்க வரும்போதே இந்த தோற்றத்தை பத்தி சொல்லுவாங்களாம், இனி நான் உயிரோட வரணும்னா வரமாட்டானா. ஆனா உள்ள வந்து உக்காந்து அந்த பாக்குறமே அந்த இடத்துல தான் எல்லாத்துக்கும் நல்ல உணவு சாப்பிட அந்த இடத்துல அறிவிக்க சொல்லுவாராம். அந்த இடத்துல முடிந்தது. அது பாருங்க, அந்த தான் அந்த இடம், அந்த இடத்துல உணவுகள் புசிப்பார்கள். அந்த இடத்துல உணவு புசிச்சுட்டு அப்படியே கடந்து வந்து இந்த ரூம்ல உக்காந்து சில இடத்துல பேசுவார்களாம். அப்ப டைரக்டருங்க, ப்ரொடியூசருங்க, தயாரிப்புகள்லாம் அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்களாம், இந்த எல்லத்துக்கு வந்தா என்னத்துக்கு பஞ்சம் இருக்குதோ இல்லையோ, வயிற்றுக்கு அழகான ஒரு உணவு கொடுத்து நம்மளை ஊக்கப்படுத்துறார். அவர் பேர் தான் எம்ஜி ராமச்சந்திரன். அந்த இடத்தை பார்க்கும் போது ஒரு பெரிய பிரம்மாண்ட காரியம் காணப்படுது. இதோ இந்த இடத்தை நீங்க பாக்குறீங்களே, இந்த இடம் வந்து எல்லா கண்களுக்கும் நட்சத்திர இரவா வீடா காணப்படுது. இது மகிமையின் தோற்றம், இது ஒரு சந்தோஷமான தோற்றம். இந்த தோற்றத்துக்கு பேரே எவ்வளவு பேர் ஆஸ்கார் அவார்டு கொடுத்தாலும் இந்த தோட்டத்துக்கு ஒரு விசேஷ ஒரு அவார்டு கொடுக்கலாம். அது இரக்கத்தின் வீடு. இந்த வீட்டுல யாரு வந்தாலும் சரி, கண்ணீரோடு வர்றவர்கள் வெளியே போகும்போது சந்தோஷத்தோடு போவார்களாம். எம்ஜிஆர் எம்ஜிஆர் இது எனக்கு உதவி செய்தார், இது நன்மை செய்தார், இப்படி செய்தார், அப்படி செய்தார் அவங்களை ஊக்கப்படுத்துவாங்களாம். அந்த ஊக்கத்தின் தாருதான் இந்த வாசல், ராமவர தோட்டம். இதுதான் அவரோட வாழ்ந்த இடத்தின் தோற்றம். பாருங்க, இந்த இடத்தை பார்த்துன்னு இருக்கிறீங்களே, அந்த வாசல்ல வெளியே வந்தாவே ஒரு அழகா தெரியுமா. ஆனா அந்த அழகு இன்னைக்கு இல்லை. ஆனா நம்ம மனசுல ஒவ்வொரு அழகா அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அழகா இருக்கிறார். இந்த தோற்றத்துக்கு பாருங்க, இதுதான் முதல் வாசல். இந்த வாசலுக்குள்ள அவர் வெளியே வந்தா போதும், இங்க பல டைரக்டர்கள், ப்ரொடியூசர்கள், தயாரிப்புகள்லாம் விழுந்து போன மனுஷன்லாம் இங்க இருப்பாங்களாம். அவங்களெல்லாம் கூப்பிட்டு எம்ஜிஆர், மக்கள் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் இங்க எல்லாத்துக்கும் உணவு பரிமாறி சந்தோஷப்படுத்துவாராம். அதுல ஸ்ரீதர் என்று சொல்றார் ஒரு டைரக்டர், அவர் பல படங்கத்தை எடுத்து விழுந்து போயிட்டு இருந்தார். ஆனா அந்த ஸ்ரீதருக்கு கூப்பிடுறாராம், அந்த ஸ்ரீதரை கூப்பிடுங்க. அப்ப அந்த ஸ்ரீதர் சொல்றாராம், இனி அவர்கிட்ட போனா என் வேலை நடக்காது, ஒரு காரியம் ஆகாது, நான் விழுந்தது விழுந்துதான் இருக்கட்டும்னு. இந்த செய்தி எம்ஜிஆர் காதுல வந்து விழுந்துச்சான். அப்ப சொல்றான் ஸ்ரீதரு, நான் இனிமே அவரை பார்க்க மாட்டேன். அப்படி ஸ்ரீதரை கூப்பிட்டு அந்த ரூம்ல உட்கார வச்சு அழகா சாப்பிட வச்சுட்டு அங்கிருந்து ஒரு காரத்தை கொடுத்தாராம், நீ போயிட்டு நீ படம் தழுங்க அப்படின்னு. அதுதான் உரிமை குரல். அந்த உரிமை குரல் தான் அப்ப தொடங்கப்பட்ட ஸ்ரீதர். அந்த நாளிலே அவருக்கு எம்ஜிஆருக்கு டேட்டு கொடுத்ததும் அவர் கீழே இருந்த ஒரு மனுஷன் ஸ்ரீதர் அப்படியே எழுந்து மேல வந்து நின்னுட்டு, இந்த பாக்குற யூடியூப்ல காணப்படுகிற எல்லாரையும் அவர் மேல விரோதமா கொண்டாடுங்க. இருக்கிற கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு தெய்வம் அவர். எப்பயுமே ஏழைங்க உள்ளத்திலும் இறக்க உள்ளத்திலும் அவர் குடிக்கொண்டிருப்பார். அவர்தான் எம்ஜி ராமச்சந்திரன். உங்களை அவர் ரொம்ப சந்தோஷமான காரியத்தை செய்வார். பாருங்க, புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனோட ஒரு உருவப்படம். இதுக்கு முன்பாக நாங்க இந்த காரியத்தை தொடங்குறோம். அவர் இரக்கமுள்ள குண மனுஷன், பாசமுள்ள ஒரு மனிதன். பூமியில பல கோடி பல லட்சங்கள் சம்பாதித்தரலாம், ஆனா இவரை போல ஒரு நல்ல ஒரு மனிதன், மனுஷன் நேசிக்கிறவங்களை யாராலும் சம்பாதிக்க முடியாது. பல எம்ஜிஆரை கொண்டு பேர் சொல்லலாம், உருவாக்கலாம். ஆனா உருவாக்குறதுல ஒரு காரியம் உண்டு. அவரை போல ஒரு வல்லவரும் அவரை போல ஒரு நல்லவரும் பூமியில பார்க்க முடியாது, இனி காண முடியாது. அவரோட உருவப்படம் இது. ரெண்டாவது, அவரை பெத்த ஒரு அருமையான தாயார். இந்த தாயை கொண்டுதான் அவர் பல படத்துல பேரு புகழ்ச்சியோடு அவர் வாழ்ந்தது உண்டு. எல்லா பாட்டிலும் தாயை குறித்தும் தாயோட அன்பு குறித்தும் தாயோட நட்பு குறித்தும் அவர் அதிகமா பேசியிருக்கிறார். சில படங்களில தன் தாய் தான் எனக்கு தெய்வம் என்று சொல்லுவார். அதுதான் இதுக்கு ஒரு அடையாளம். ரெண்டாவது பாருங்க, அவங்க துணையார், கட்டின மனைவி, அந்த அம்மா ஜானகி அம்மா, அவங்க துணையார். தாய்க்கு தாயும் தந்தைக்கு தந்தையும் மனைவிக்கு மனைவியா இருந்த ஒரு அன்பு தா சகோதரி இவங்க அதுதான். மூன்றாவது இப்ப பாக்குறீங்களே, இதான் அவரோட போட்டோ. அவரை போல ஒரு நல்லவரும் அவரை போல ஒரு வல்லவரும் இந்த பூமியில. இந்த காட்சியெல்லாம் அவரோட சொந்த உழைப்புல செய்து அழகுபடுத்துவார். இது எட்டு எட்டு ஏக்கரா இருக்குது. இந்த எட்டு ஏக்கராவும் யாருக்கும் உரிமை இல்லை. கண்ணு கே தெரியாதவங்களுக்கும் காது கேட்காதவங்களுக்கும் உடவர்களுக்கு தான் இது அழகா அவங்க பேர்ல வச்சுட்டு கடந்து போயிருக்கார். அதான் ஒரு தெய்வ மனுஷன், கண்ணுக்கு தெரிந்த ஒரு தெய்வம்.